பிரபலமா மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து கல்லூரி தமிழ்துறை தலைவர் மற்றும் ஓலைச்சுவடிகள் ஆய்வாளர் கட்டளை கைலாசம் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களுடைய சிறு வயதில் ஏற்பட்ட ஒரு சுவையான நிகழ்ச்சி அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
எனது சொந்த ஊரான சிங்கிகுளம் கிராமத்துல எனது தொடக்க கல்வியை தொடங்கினேன். உயர்நிலை கல்வியை வந்து பத்தமடை ராமசேசியர் மேல்நிலைப் பள்ளியில தொடர்ந்தேன்.
சரி.
ஆனால் பதினோராம் வகுப்புக்கான அந்த கல்வியை கரிசல் என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய சிஎம்எஸ் பள்ளிக்கு சென்று பயிலக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது.
ம். சரிங்க.
அங்கு பயின்று கொண்டிருக்கும் பொழுது அங்கு இரவு நேர வகுப்புகள் நடத்துவாங்க.
ம். ஓஹோ.
அப்படி இரவு நேர வகுப்புகளில் கற்றுக்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு ஒன்பதரை மணிக்கெல்லாம் எங்களுக்கு கொஞ்ச நேரம் ஓய்வுக்காக நேரம் அளிப்பாங்க.
ம். சரிங்க.
அந்த நேரத்துல மாணவர்களாம் வெளியே போகும்.
ம்.
அந்த பள்ளிக்கூடத்தை சுற்றிலும் மாந்தோப்பு உண்டு. நானும் என்னுடைய நண்பர் ஒருவரும் மாமரத்திற்கு சென்று இரவு நேரத்தில் அங்க நிறைய மாங்காயெல்லாம் பறிச்சிருவோம். பறிச்சுட்டு வச்சுக்குவோம். இதனை எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய தலைமை ஆசிரியர் கவனித்துக் கொண்டே இருந்திருக்கிறார். அடுத்த நாள் காலையில நாங்கள் பள்ளிக்கூடத்திற்கு வந்த உடனே தலைமை ஆசிரியர் என்ன வகுப்பு வகுப்பறையிலிருந்து கூப்பிட்டு விட்டார். நானும் என்னுடைய நண்பர் அங்க போனோம். போனோடனே அந்த தலைமை ஆசிரியர் ஒரு கூடையில நிறைய மாங்காயெல்லாம் பறிச்சு வச்சிருந்தாரு. நீங்க வகுப்புக்கு சென்று ஒவ்வொரு மாணவர்களுக்கும் கொடுக்கணும்னார். நானும் என்னுடைய நண்பரும் சேர்ந்து எல்லா மாணவர்களுக்கும் கொடுத்தோம். எதற்காக இப்படி செய்யறாரு அப்படிங்கிறது சரியா புரியல. இருந்தாலும் நேற்று இரவு நாங்க மாங்காய் திருடி இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் மனசுல வந்துருச்சு. உடனே அந்த மாணவர்களுக்கெல்லாம் கொடுத்த பின்னர் எங்களுடைய தலைமை ஆசிரியர் எனக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட் அதுதான், நீங்க மட்டும் சாப்பிட்டா போனாது, எல்லாருக்கும் இந்த மாங்காயை கொடுக்கணும் என்று சொன்னார்கள். அது ஒரு வேடிக்கை நிகழ்ச்சியா இருந்தாலும் ஒரு வித்தியாசமான முறையில என்னுடைய தலைமை ஆசிரியர் எனக்கு கொடுத்த அந்த ஒரு வகையான நிலை வாழ்க்கையில மறக்க முடியாத பதிவாகிவிட்டது. சாமுவேல் என்று சொல்லக்கூடிய அந்த தலைமை ஆசிரியரை என்னால் இன்றும் மறக்க முடியாது.
இந்த ஆசிரியர் பணியின் மீது ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது?
எனது உயர்நிலைப்பள்ளி படிப்பை முடித்த பின்னர் தூய சவேரியார் கல்லூரியில் சேர்ந்து புதுமுக வகுப்பு படித்த பின்னர் அறிவியல் துறையில சேர்ந்து விஞ்ஞானியாக மாற வேண்டும் என்பது என்னுடைய லட்சியமாக இருந்தது. நான் அறிவியல் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது எங்கள் ரசாயனத்துறைக்கு அருகில பார்க்கின்ற பொழுது மாடியில முதுகலை தமிழ் வகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அங்கு அருட்தந்தை வி மீ ஞானப்பிரகாச அடிகளார் மாத இதழ்களை எல்லாம் மிகுதியாக வாங்கி மாணவர்களுக்கு கொடுத்து கொண்டிருப்பார். நான் மதிய உணவு இடைவேளை நேரத்தில் அங்கு சென்று அந்த பத்திரிகைகளை எல்லாம் இதழ்களை எல்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றேன். அவர் எங்களை எல்லாம் பார்த்து இதில் வரக்கூடிய சிறுகதைகளை எல்லாம் சுருக்கமாக எழுதி தர வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே நாங்கள் என்ன செய்த ஆர்வமா நாங்கள் ஐந்தாறு மாணவர்கள் அந்த சிறுகதைகளை படித்துவிட்டு அது தொடர்பான திறனாய்வு செய்திகளை எப்படி எழுத வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள். அதை செய்ய ஆரம்பித்தேன். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் நாமளும் அருட்தந்தையை போல ஒரு பேராசிரியர் ஆக வேண்டும் என்று மனநிலை எனக்கு ஏற்பட்டு விட்டது. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல அந்த புதுமுக வகுப்பு என்று சொல்லக்கூடிய அந்த நிலையை மாற்றி மேல்நிலைப்பள்ளி என்ற ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதற்கு பணியாற்ற வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக ஆசிரியர் பயிற்சி தேவை. அதுவும் அருட்தந்தை ஞானப்பிரகாச அடிகளார்களே அறிவியல் பாடம் படித்திருந்த என்னை அருகில் இருக்கக்கூடிய தூய சவேரியார் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் ஆசிரியர் பயிற்சியில் சேர்வதற்கு அனுமதி கொடுத்தார்கள். அதற்கான வாய்ப்பையும் பெற்று தந்தார்கள்.
Suryan F M ninety three point five இல் அடுத்தடுத்து மூணு பாட்டு. Brought to you by
அன்பு பெருகட்டும், ஊர் செழிக்கட்டும், அன்புடன் Nandini jewellery.
F M தொண்ணூத்தி மூன்று புள்ளி ஐந்து நீங்க கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க பிரபலங்களின் படிக்கட்டுகள். இன்றைய நிகழ்ச்சியில மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து கல்லூரி தமிழ்துறை தலைவர் மற்றும் ஓலைச்சுவடிகள் ஆய்வாளர் கட்டளை கைலாசம் அவர்கள் தங்களுடைய அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆசிரியர் பணியில நீங்க சாதிச்சது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க சார்?
அந்த ஆசிரியர் பயிற்சி முடித்த தேர்வு எழுதிய அடுத்த நாளே எனக்கு பாண்டிச்சேரி மேல்நிலைப் பள்ளியில தமிழாசிரியர் பணியிடம் கிடைத்தது.
சரிங்க.
அந்த ஆண்டு என்னிடம் பயின்ற மாணவன் தமிழ்நாடு பாண்டிச்சேரி இரண்டு மாநிலத்திலையும் பொறுத்தமட்டில் முதல் மாணவனாக தேறி வெற்றி பெற்றான்.
ம். சரி. ம். ஓஹோ.
அது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி தந்ததாக இருந்தது.
சரி சரி.
ஆனால் என்னுடைய ஆர்வம் கல்லூரிக்கு வர வேண்டும் என்ற நிலை இருந்த காரணத்தினால் மீண்டும் திருநெல்வேலியை நோக்கி வந்தேன்.
ம். ம். சரிங்க.
இங்கு சாப்டர் மேல்நிலைப் பள்ளியில மேல்நிலைப்பள்ளி தமிழாசிரியராக பணியை தொடங்கினேன்.
ம். சரி.
மதுரை திரையும் தாயுமானவர் இந்து கல்லூரியில பகுதி நேரமாக எம்ஃபில் பயின்று எம்ஃபில் பட்டத்தை பெற்றேன்.
ம். ம். சரி.
எனது தேடுதலெல்லாம் முனைவர் பட்டம் பெற வேண்டும் என்பது. அந்த காலகட்டத்தில் தான் மதுரை பல்கலைக்கழகத்தில் மதுரை பல்கலைக்கழக தமிழ்துறையினுடைய பேராசிரியர் முனைவர் நெல்லை சொக்கலிங்கம் அவர்கள் எனக்கு வழிகாட்டியாக இருந்து முனைவர் பட்டத்தை பதிவு செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்தார்கள்.
சரி. ம். ஓ, உங்களுடைய மனம் கவர்ந்த மனிதர் அப்படின்னா யாரை சொல்வீங்க?
என்னுடைய மனங்கவர்ந்த மனிதர்னு சொன்னா எனக்கு இலக்கணம் கற்றுக் கொடுத்த பேராசிரியர் முனைவர் இன்னாசி அவர்கள்.
ம்.
நான் படிக்கின்ற காலத்துல எனக்கு எழுத்து சொல் இரண்டு இலக்கண பகுதிகளை நடத்தியவர்.
ம். சரி.
அவர் கல்லூரிக்கு சென்றதே கிடையாது.
சரி.
அவர் எட்டாவது வரைக்கும்னா பள்ளிக்கு சென்று கல்வி கற்றிருக்கிறார்.
சரி.
தொடக்க கல்வி ஆசிரியராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி தனியாக அன்று எஸ் எஸ் எல் சி தேர்வு எழுதி வெற்றி பெற்று, அதுபோல புதுமுக வகுப்பையும் தனி தேர்வாளராக எழுதி பின்னர் தமிழ் துறையில் பிஏ எம்ஏ எல்லாம் முடித்துவிட்டு நான் எம்ஏ படிக்கின்ற காலத்தில் அந்த முதுகலை வகுப்புக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியராக வருகை தந்தார்.
ம். ம். சரி. ம்.
நான் படித்துக் கொண்டிருக்கும் பொழுதே முயன்று முனைவர் பட்டமும் பெற்றார். எழுத்து சொல் இரண்டிற்குமான இலக்கண நூல்களை எழுதினார்.
சரி.
ஒரு கல்லூரியை செல்லாத ஒரு மனிதர் தன்னுடைய கடுமையான உழைப்பால் பேராசிரியராக மாறி பின்னர் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய கிறிஸ்தவ இலக்கியத்துறையின் தலைவராக இருந்து ஓய்வு பெற்றார்.
ம். சரி.
எழுபதற்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்கிறார்.
ம்.
குறிப்பிட்ட நேரத்தில் வகுப்பறைக்கு வருவார். பாடத்தை தவிர மற்ற செய்திகளை அதிகமாக சொன்னாலும் தனக்கு கொடுக்கப்பட்ட பாடத்தை செம்மையாக முடித்து விடுவார்.
சரி. ம்.
குறிப்பிட்ட காலத்தில் முடித்துவிட்டு தேர்வுக்கான முறைகளை எல்லாம் தக்க வழியில் சொல்லிக் கொடுப்பார்.
ஓஹோ.
அவருடைய ஒழுங்கான வாழ்க்கை முறை, அவருடைய உழைப்பு என்னை கவர்ந்தது.
ஓலைச்சுவடிகள் பற்றிய ஆய்வு உங்களுக்கு எப்போ செய்யணும்னு ஆசை வந்துச்சு?
நாம் மதுரை திரையம் தாயுமானவர் இந்து கல்லூரியில இளம் ஆய்வாளர் பட்டத்திற்கு பதிவு செய்து எனது ஆய்வை தொடங்குகின்ற காலகட்டத்தில் நான் ஏற்கனவே தூய சவேரியார் கல்லூரியில் படிக்கின்ற பொழுது திருநெல்வேலியினுடைய சைவ சித்தாந்தத்தில் சிறந்த மேதையான சீசு மணி அவருடைய உரையை கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது.
சரி. ஆ. ம். சரி.
எங்கள் கல்லூரியில் வந்து சிலப்பதிகாரத்தை பற்றிய ஒரு உரை நிகழ்த்தினார்.
சரி.
அப்பொழுது பூங்கன் இயக்கிக்கு பால்மடை சோர் பகர்ந்து என்ற வரியை குறிப்பிட்டு இதில் சொல்லப்பட்டிருக்கின்ற பூங்கன் இயக்கி என்பது தென் மாவட்டங்களில் காணப்படுகின்ற இயக்கியம்மனாகும், அதான் இசக்கி என்று இன்று மருவி இருக்கிறது என்று சொன்னார்கள்.
சரி. ம். ம். சரி.
இந்த இசக்கியம்மன் வழிபாடு எங்கள் குடும்பத்தில் எங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு உத்தரத்தில் இசக்கியம்மன் வந்ததாகவும் சொல்லி அதற்கு கோயில் ஒன்றை கட்டி கொடுத்து வழிபட்டு வருகின்றனர்.
ம். ம். சரி. சரி.
ஆகவே அதனை என்னுடைய இளமுனைவர் ஆய்வு பட்டத்திற்கு தலைப்பாக எடுத்துக்கொண்டேன்.
சரி.
அது தொடர்பான செய்திகளை சேகரிக்கும் பொழுது இசக்கியம்மன் வரலாற்று ஓலைச்சுவடி எனக்கு கிடைத்தது.
ம். அருமை அருமை.
அதிலிருந்து ஓலைச்சுவடியை தேடுகின்ற பணியை தொடர்ந்து சென்று ஆரம்பித்தேன்.
சரிங்க.
குறிப்பாக இலக்கியங்கள் தொடர்பான அல்லது இலக்கணம் தொடர்பான நிகண்டுகள் தொடர்பான அகராதிகள் இவற்றையெல்லாம் மிகுதியாக சேகரித்து வைத்திருக்கின்றார்கள்.
சரி. ம். சரி.
உவே சுவாமிநாதையருடைய என் சரித்திரம் என்ற நூலை படித்து பார்க்கின்ற பொழுதும் அவர் சேகரித்த அந்த சுவடிகளை எல்லாம் படிக்கின்ற பொழுதும் ஏதோ விடுபட்டிருப்பது போல எனக்கு தோன்றியது.
ம். ம். சரி. ம்.
அது நாட்டார் வழக்காற்றியல் இலக்கியங்கள், ஏடறியேன் எழுத்தறியேன் என்ற காரணத்தினால் ஏதோ இது எழுதப்படவில்லை என்ற ஒரு எண்ணம் ஆய்வாளர்கள் மத்தியில் தோன்றியிருக்கலாம்.
ம். சரி. ம். கண்டிப்பா.
ஆனால் அத்துணை நாட்டார் வழக்கார்களும் ஓலைச்சுவடியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ம். சரி.
அதற்கென்று தனியான ஆசிரியர்கள் இருந்திருக்கிறார்கள்.
ம்.
நான் எனது கள ஆய்வில் சேகரிக்கின்ற பொழுது ரெண்டு வகையான ஓலைச்சுவடி எழுத்தாளர்களை சந்தித்திருக்கின்றேன்.
ம். சரிங்க.
ஒன்று கவிராயர்கள் என்று சொல்லக்கூடிய இலக்கியங்கள், இலக்கணங்கள், நிகண்டுகள் போன்ற அன்று கல்வித்துறையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இலக்கியங்களை படைத்தவர்கள்.
ம். சரி.
இன்னொரு வகையான எழுத்தாளர்கள் அண்ணாவிகள் என்று அழைக்கப்படுவார்கள் நெல்லை மாவட்டத்தில்.
ம்.
இவர்கள்தான் நாட்டுப்புற இலக்கியங்கள், இந்த கதைப்பாடல்கள், கனியான் கூத்து, அதுபோல களியலாட்டம், கும்மி பாடல் இவற்றையெல்லாம் பதிவு செய்தார்கள்.
சரி. ஆமாம். ம். சரி. ஆஹா. சரி.
இதனை கல்வி புலத்துக்குள்ளும் கொண்டு வரவில்லை.
ம்.
உவே சுவாமிநாதையர் போன்றவர்களும் இதில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை.
நிச்சயம்.
அவர்களுக்கு சங்க இலக்கியத்தையும் நிகண்டுகளையும் இலக்கணங்களையும் தேடுவதிலே பொழுது கழிந்து விட்டது. எனக்கு எனது ஆய்வு நாட்டார் வழக்காற்றியல் துறை சார்ந்த கதைப்பாடலாக இருந்த காரணத்தினால் இதை ஏன் தேடக்கூடாது, இதை ஏன் சேகரிக்கூடாது என்ற எண்ணம் எனக்கு எழுந்தது.
சரி. சரி.
ஆகவே அந்த பாதையில் எனது பயணத்தை தொடங்கினேன்.
கேளுங்க கேளுங்க Suryan F M ninety three point five கேட்டுட்டு இருங்க.
இது நெல்லையின் number one F M Suryan F M தொண்ணூத்தி மூன்று புள்ளி ஐந்து. நீங்க கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க பிரபலங்களின் படிக்கட்டுகள். இன்றைய நிகழ்ச்சியில மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து கல்லூரி தமிழ்துறை தலைவர் மற்றும் ஓலைச்சுவடிகள் ஆய்வாளர் கட்டளை கைலாசம் அவர்கள் தங்களுடைய அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஓலைச்சுவடிகள் ஆய்வுகள் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, இதுல நீங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஆய்வு பண்ணிருக்கீங்க?
நான் எனது முனைவர் பட்ட ஆய்விற்கு களியலாட்டம் என்ற ஒரு நிகழ்த்துக்கலையை எடுத்துக்கொண்டு சாத்தான்குள வட்டாரத்தில் கல ஆய்வை தொடங்கினேன்.
சரி. சரி. சரியா.
சாத்தான்குளம் பகுதியிலும் அதை சார்ந்த கிராமங்களிலும் மிகுதியான ஓலைச்சுவடிகள், அதுவும் குறிப்பாக நாட்டார் வழக்காற்றியல் ஓலைச்சுவடிகள் இருப்பதை கண்டேன்.
ம் ம் சரி. ம் சரி.
அவற்றையெல்லாம் முதலில் எனது ஆய்வுக்கு தேவையான களியலாட்ட பாடல் சுவடிகளை சேகரித்து பதிவு செய்தேன்.
ஆ சரிங்க.
எனது ஆய்வேடை இரண்டு பகுதியாக பிரித்துக் கொண்டேன்.
ம் ம்
ஒன்று, எனது ஆய்வை பற்றிய ஆய்வு ஆராய்ச்சி தொகுதி ஒன்று.
சரி.
அதிலே இரண்டாவது தொகுதியாக நானூறு பக்கங்கள் கொண்ட தொகுதி ஒன்றையும் அதோடு இணைத்து பல்கலைக்கழகத்திற்கு சமர்ப்பித்தேன்.
ம் ம் சரி.
அதில் கொடுக்கப்பட்ட களியலாட்டல் பாடல் முழுவதும் ஓலைச்சுவடியில் பதிவு செய்யப்பட்டவை.
சரி.
அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாவற்றையும் சேகரித்து எனது மேற்பார்வையில் நான் வைத்திருக்கின்றேன்.
ம் ம் சரி.
அந்த காலகட்டங்களில் அங்கிருந்த கிறிஸ்தவ மக்கள் தங்களது நாட்டார் வழக்கார்கள், குறிப்பாக கிறிஸ்தவ கதைப்பாடல்கள், நாடகங்கள் இவற்றையெல்லாம் ஓலைச்சுவடியில் எழுதி வைத்திருப்பதை கண்டேன்.
ம் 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 சரி. சரி.
அவற்றை வாசகப்பா, கருநாடகம் என்ற பெயர்களில் இன்றும் சாத்தான்குளம், பொத்தக்காலன் விளை, தட்டார்மடம், சின்னராணிபுரம் போன்ற கிராமங்களில் அந்த கிறிஸ்தவ தேவாலயம் நடைபெறுகின்ற விழாக்காலங்களில் நிகழ்த்தி வருகிறார்கள்.
ம் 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 சரி. ம் சரி. ஆ சரி. ஆஹா.
அந்த நாடகங்கள் முழுவதும் ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டு புனிதமாக பாதுகாக்கப்படுகின்றன.
ம் ம்
நான் பல்கலைக்கழக மானிய நிதி உதவியோடு தென் தமிழக கிறிஸ்தவ நாட்டார் நாடகங்கள் என்ற ஒரு சிற்றாய்வு திட்டத்தை மேற்கொண்டு அதற்கான நிதியினை பெற்றேன்.
சரி. ம் ம் சரி. சரி.
அலேசு நாடகச் சுவடி என்ற ஒரு நாடகச் சுவடியை நான் பதிப்பித்து வெளியிட்டேன்.
ம் சரி. ஆஹா.
அது மட்டுமல்லாது பல கதைப்பாடல்கள், கும்மி பாடல்கள், விடுகதை பாடல்கள், கல்யாண வாழ்த்து பாடல்கள் போன்ற ஓலைச்சுவடிகளை எல்லாம் சேகரித்து ஆவணப்படுத்தி வைத்திருக்கின்றேன்.
ம் சரி. சரி. ம் சரி.
புனிதர்களின் வரலாறுகள் அந்த கடற்கரை பகுதியிலும் மற்றும் சாத்தான்குள வட்டாரத்திலும் உரைநடையிலும் இதுபோல கதைப்பாடலாகவும் எழுதப்பட்டு இருக்கின்றன.
ம் சரி. ம்
அவற்றையும் ஒரு சில சுவடிகளை சேகரித்து வைத்திருக்கின்றேன். குறிப்பாக கனிகூர்ந்தாள் நாடகம், ஞானசௌந்தரி நாடகம், பார்பரம்மாள் நாடகம் இவற்றையெல்லாம் சுவடிகளில் இருந்து பதிப்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அவற்றை நான் ஓலைச்சுவடியிலும் வைத்திருக்கின்றேன்.
சரி. சரி. ம் ம் சரி. ம்
அதை அண்மை காலங்களிலே படியெடுத்து வருகின்றேன்.
படிக்கட்டுகள். இன்றைய நிகழ்ச்சியில மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து கல்லூரி தமிழ்துறை தலைவர் மற்றும் ஓலைச்சுவடிகள் ஆய்வாளர் கட்டளை கைலாசம் அவர்கள் தங்களுடைய அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைய இளைஞர்களுக்கு ஆசிரியர் அப்படிங்கிற முறையில் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இன்றைய இளைஞர்கள், குறிப்பாக நெல்லை பகுதியைச் சேர்ந்த ஆய்வாளர்கள், மாணவர்கள் இன்னும் தேடிச் செல்ல வேண்டிய களங்கள் மிகுதியாக இருக்கின்றன.
ம் சரி.
ஆய்வு என்பது ஆய்வுக்களங்களுக்கு சென்று சேகரிக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் மிகுதியாக இந்த பகுதியிலே இருக்கின்றன.
ஆ சரி.
அது ஓலைச்சுவடியாக இருக்கலாம், கல்வெட்டாக இருக்கலாம், செப்பேடுகளாக இருக்கலாம்.
ம் சரி.
இவர்கள் கள ஆய்வை மேற்கொண்டால் நெல்லை மாவட்டத்தை பற்றிய முழுதுமான ஒரு பெரிய அளவில் ஒரு கலைக்களஞ்சியத்தை உருவாக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதற்கு மாணவர்கள் தங்களது நேரத்தை செம்மையான முறையில் பயன்படுத்த வேண்டும், உழைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய முக்கியமான வேண்டுகோள். இன்றைய ஆய்வாளர்கள் உண்மையான உழைப்பை மேற்கொண்டால் அருமையான செய்திகளை பெற முடியும். ஆய்வுகளுக்கான களம் நெல்லையில் விரிந்து கிடக்கின்றது.
ரொம்ப மகிழ்ச்சி சார். உங்களுடைய பணிகளுக்கிடையே சூரியன் எஃப்எம் நேயர்களோடு உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.